ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றி உன்னிடம் சொல்ல வந்தேன். உன் துணை இன்று நடக்கும் காரியங்களை பற்றி எனக்கு நல்ல அபிப்பிராயமே இல்லை. ஏனென்றால் இத்தனை காலம் உன்னை பிரிந்து உன்னை பிரித்தெடுத்து பாவங்களை செய்து உன்னை அழ வைத்து உன் கண்ணீருக்கு ஆளான இத்தனை பாவங்களும் உன் துணையிடம் சேர்ந்திருக்கும் பொழுது மீண்டும் அவர் தவறான பாதையில் தான் செல்லப் போகிறார் என்று, தவறான காரியத்தில் தான் கால் எடுத்து வைக்கப் போகிறார் என்று, இன்று எதற்காக தவறான பாதையில் செல்கிறார் என்று கேள். உன்னை சமாதானப்படுத்த வேண்டும், மீண்டும் உன்னோடு வாழ வேண்டும், உங்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகளும் மனஸ்தாபங்களும் சரியாக வேண்டும், உனக்கு அவர் மீது அன்பும் அவருக்கு உன் மீது அன்பும் வர வேண்டும் என்று சொல்லக்கூடாத இடத்திற்கு இன்று செல்லப் போகிறார். மேலும் மேலும் தவறான பாதையைத்தான் இழுத்து தன் தலையில் போட்டுக்கொண்டு பாவங்களை சேர்த்து கொண்டே இருந்தால் நிம்மதியான வாழ்வு எப்படி கிடைக்கும்? பிறர் சொன்னாலும் இது நல்லதா கெட்டதா என்று நான் தானே யோசித்து ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும். எப்போதும் இதே போல் மற்றவர்கள் பேச்சை கேட்டு தன் வாழ்க்கையை அழித்து கொண்டே இருந்தால் நல்ல எதிர்காலம் எப்படி கிடைக்கும் என்று அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று தவறான காரியத்தில் இறங்க மனதை ஒத்துழைத்து வைத்துவிட்டு இன்று அந்த காரியத்தை செய்யவும் இறங்கிவிட்டார். என்னை சமாதானப்படுத்தத்தானே varahi அம்மா செய்யட்டுமே, இதில் என்ன தவறு என்று நீயும் புரியாமல் நினைக்காதே. இது சரியான பாதை இல்லை. ஆரம்பத்தில் உன்னை சமாதானப்படுத்த நல்ல காரியத்திற்குத்தான் செல்கிறேன் என்று தெளிவாக உன் துணை மீண்டும் மீண்டும் அதே இடத்திற்கு செல்ல தூண்டும். மனம் அவர்களுக்கு இதை செய்து பார்க்கலாம், இவர்களுக்கு இதை செய்தால் இவர்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று பார்க்கலாம் என்று மனம் தூண்டிக்கொண்டே தான் இருக்கும். இதுபோல் காரியங்களுக்கு நாசமாகுமே தவிர நல்ல வழி கிடைக்காது. கட்டாயம் உன் varahi அம்மா என்று என்ன சொல்கிறேன் என்று புரிந்து கேட்கிறாயோ? உன் துணை இன்று சொல்ல, அதாவது உன் துணை இன்று செல்ல போகும் இடம் எது தெரியுமா? தெரிந்தால் நீயே அவரை வெறுத்து விடுவாய். அப்படிப்பட்ட இடத்திற்குத்தான் அவர் கால்கள் இன்று செல்லப் போகிறது. உன்னை சமாதானப்படுத்த வேண்டும் என்றால் அதில் ஆயிரம் நல்ல வழிகள் இருக்கிறது. நேராக வந்து நடந்த அத்தனைக்கும் மன்னிப்பு கேட்டு இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது என்று சொன்னால் உன் வாழ்க்கை நல்ல வழிகள் நல்லபடியாக ஆரம்பிக்கும். ஆனால் இவர் எடுக்க முடிவு என்ன தெரியுமா? உனக்காக வசியம் செய்ய போகிறார். உனக்கு வசியம் செய்துதான் உன்னை சமாதானப்படுத்த வேண்டும் என்று அவர் மனதில் நினைத்து இன்று அந்த காரியத்தை செய்ய போகிறார். அவரின் மனதில் நல்லதை செய்யத்தானே அங்கு செல்கிறேன் என்று நினைக்கின்றாய் என்று நல்லதுக்காக சொல்கிறார். நாளை எதற்காகவும் அங்கு செல்வார். இதை நான் தடுக்க வேண்டுமா வேண்டாமா என்று நீதான் பதில் சொல்ல வேண்டும். உன் பதிலுக்காக உன் varahi அம்மா காத்திருக்கின்றேன். நீ கொடுக்கும் பதிலை பொறுத்துத்தான் அடுத்து என்ன செய்வது என்று நான் யோசிப்பேன். குழந்தையே, உடனடியாக உன் பதிலை சொல். உன் varahi அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.